சட்னி பண்ணுறதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை முழு உளுந்து, இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பில் எண்ணெய் லைட்டாக வறுபட்டதுமே 6 வரமிளகா. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து நார்மலான காரத்துக்காக 6 வரமிளகா சேர்த்திருக்கேன். வரமிளகா நல்லா பொரிஞ்சதுமே 5 பல்லு பூண்டு. பூண்டு பாருங்கள், லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 5 தக்காளி பழம், அதாவது நாட்டு தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. அதில் தான் பார்த்திங்கன்னா நமக்கு புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி பழத்தை வதக்கி விட்டுடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் 1 டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதுமே கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலையெல்லாம் எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துடலாம். சட்னி இந்த மாதிரி அரைச்சி குடிச்சிங்கன்னா 2 இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.